அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமித வேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். முருகனுக்கும் எனக்கும் இருக்கிற பிணைப்பு பந்தத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல சொல்லப்போனால் முருகனை நான் முதல்ல வணங்கினவனே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் செவி வழியை கேட்டது, டிவி மூலயமா பார்க்குறது, அப்புறம் பெரியவங்களும் சொன்னது, அதை வச்சு முருகன்னா ரொம்ப சோதிப்பார், அதனால் அவர்கிட்ட கும்பிட்டா ரொம்ப சோதிக்க தான் செய்வார் அப்படின்னு அப்படி ஒரு இதுலேயே நான் வாழ்ந்துட்டேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் அவரை வணங்க வேண்டிய நிலை தானாகவே உருவாயிடுச்சு. அந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரும் போராட்டம், சிரமங்கள் எல்லாம் இருந்தது. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முருகனை நான் சரண் அடைஞ்சிட்டேன். சரண் அடைஞ்சிட்டேன்னா அந்த நேரத்தில் உண்மையாக சொல்லப்போனால் என் முருகனை நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வணங்கவே ஆரம்பித்தேன். சின்ன வயசுலேருந்தே அவரை வணங்குறதுக்கு பார்த்தாலே ஒரு அச்சம், சோதிப்பார் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரே வணங்க வச்சிட்டாரு. அதுதான் உண்மை. அதெல்லாம் எதுவும் தெரியல. ஆனாலும் அது அந்த நேரம் வந்ததுக்கப்புறம் தானே எல்லாம் நடந்துடுச்சு. என்ன சொல்கிறது, அதுக்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாது. ஒன்றும் சொல்ல போனால் சரியாக பார்த்தீங்கன்னா ஜனவரியில் டிசம்பர் 2022 நான் எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. அங்கேருந்து பக்கத்தில் மயிலம் முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயிலில் வருஷப்பொறப்பு அன்னைக்கு நான் போயிட்டு வணங்கிட்டு வந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வேண்டியிருந்த ஒரே விஷயந்தான், எனக்கு இருக்கிற இதை எப்படியாவது எனக்கு இருக்கிற எல்லா இதுலேருந்து என்னை காப்பாற்றி என்னை நல்லபடியாக எனக்கு வாழ்க்கையை அமைச்சு வை அப்படின்னு இது பண்ணேன், வேண்டிக்கிட்டேன். அப்போ நான் வேண்டிக்கிட்டேன். அப்புறம் நான் போக போக அந்த வருஷம் பூரா 2023 பூரா நிறைய சிரமங்கள் நிறையா வந்தது. அந்த நேரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அவரை நான் கிட்டே பிடிச்சிக்கிட்டு நான் செஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகருடைய பாடல் துதிகள், அப்புறம் வந்து கந்தசஷ்டி கவசம். காலைல ஏஞ்சி நான் குளிச்சுட்டு அதை தான் தினமும் செய்வேன். பார்த்தீங்கன்னா ஒரு 6 பாட்டு இருக்குது. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே முன் அப்படின்ற இந்த பாடல் ஆரம்பித்து 6 பாடல் கிட்டத்தட்ட வரும். கடைசியில் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு இந்த பாடல்களில் முடியும். இன்னமும் அதை இப்போ நான் அதை பாடுறது இல்லை. ஆனாலும் அந்த பாடல்கள் இன்னமும் மனசில் நல்லா ஆழமாக பதிஞ்சிருக்குது. அந்த அளவுக்கு ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கு தொடர்ந்து காலைல எழுந்துச்சு நான் இது பண்ணுவேன். இப்போ கந்த சஷ்டி கவசமும் இது பண்ணுறதில்ல, அதுவும் இல்லை. ஆனாலும் அந்த பாடல்கள் இன்னும் மனசில் அந்தளவுக்கு ஆழமாக பதிஞ்சிருக்கு. சரி, முருகனை நான் உணர்ந்தது உண்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கனவுல உணர்ந்தேன். எனக்கு அந்த 2023 எனக்கு இருந்த கஷ்ட காலங்களை பார்த்தீங்கன்னா கனவுல எனக்கு பெரிய ஏதோ என்னை பெருசாக தாக்குற மாதிரி இருந்தது. அந்த நேரத்தில் வந்து நான் வந்து ஒரு தீய சக்தி என்னை தாக்குற மாதிரி இருந்தப்போ அந்த கனவுல பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் நான் ஒரு கோயிலில் இருந்த மாதிரி அந்த பக்கத்தில் ஒரு வேலு ஒன்று இருந்தது. அந்த வேலை பிடிச்சி தூக்கி, முருகா இனி எல்லாத்தையும் நீயே பார்த்துக்க அப்படின்னு ஓங்கி மேலே தூக்குனதுக்கப்புறம் என்னை விட்டு எல்லா இதுவும் அப்போ ஓடின மாதிரி ஒரு இது. அதுக்கப்புறமும் உண்மையில் பார்த்தீங்கன்னா நிஜத்தில் அந்த எனக்கு அந்த சிரமங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது முடிஞ்சு 2024 இந்த வருஷம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அப்போ நான் வேண்டிக்கிட்டேன் பார்த்தீங்களா, அப்போ அதை நான் நினைவுபடுத்துகிற மாதிரி முருகனை நேரில் எனக்கு அந்த இதை வந்து சொன்னார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து வாடகை இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பசங்க வந்து 2 பசங்க இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா குழந்தையிலேருந்து வளர்ந்த பொண்ணு தான். அண்ணா அண்ணான்னு தான் கூப்பிடுவேன் என்ன. அவங்க எல்லாரும் அன்றைக்கி மயிலம் முருகன் கோயிலுக்கு அன்றைக்கி தினமும் வருஷம் வருஷம் போவாங்க. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து நானும் என் மனைவியும் குழந்தையும் எங்கே போகிறதுன்னு தெரியல. வருஷப்பிறப்பு அன்றைக்கி முத முறையாக சரி வெளில போகலான்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தப்ப திடீர்னு அந்த குழந்தை வந்துச்சு. குடுகுன்னு ஓடியாந்து என்னுடைய குழந்தைய தூக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தா. திடீர்னு எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு கேட்டேன் நான். ஒன்றும் இல்லை, நான் கோயிலுக்கு போகிறோம்மா, போகிறோண்ணா அப்படின்னு சொன்னான். எந்த கோயிலுக்குமா அப்படின்னு கேட்குறப்ப, மயிலம் முருகன் கோயிலுக்குண்ணா அப்படின்னா. எனக்கு உடனே ஒரு மாதிரி ஸ்பார்க்கு, என்னடா இது. சரி நான் உடனே எங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், நம்ம முருகன் கோயிலுக்கு போகலாமா மயிலம் கேட்டதுக்கு, ஆ போகலாமே அப்படின்ட்டாங்க. அவங்களும் என்ன நினச்சாங்கன்னு தெரியல. உங்களால் வண்டி ஓட்ட முடியுமா, நீங்கள் சரி போவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ அதெல்லாம் ஓட்டுவோம், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். நான் நீ வரதுக்கு ரெடியாக சொல்லு, நான் ஓட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னாங்க. நாங்கள் உடனே நேராக கிளம்பி போனோம். போயிட்டு அங்கே முருகனை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு ஞாபகமே வந்தது, போன வருஷம் இதே நேரம் முருகன்கிட்ட மயிலம் முருகன் கோயிலுக்கு நான் இருந்த இதில் எனக்கு கஷ்டங்களை எதுவும் இது பண்ணுறதுக்கு எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். அந்த இதெல்லாம் தாண்டி அன்றைக்கி கரெக்டாக அன்றைக்கி வந்து முருகனே வந்து என்னை நேரில் குழந்தை ரூபத்தில் வந்து என்னை ஞாபகப்படுத்தி அவன் வந்து வா அப்படின்னு சொல்லியிருக்கிறான். நான் அதே மாதிரி நான் போனேன். கொஞ்சம் கூட்டம் ரஷ் இருந்தது தான். ஆனால் அதே மாரி முருகனுடைய நல்ல தரிசனம் எனக்கு கிடைச்சிது. இது உண்மையில நடந்தது. இது அந்த முருகன் மேலே ஆணை. இதுக்கு மேலே எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அதுவும் சொல்லப்போனால் இந்த ஆடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறப்ப நான் எங்கள் வீட்டு பூஜை ரூம் இருக்குது. பூஜை ரூம் கிட்டக்க இருக்கிற டேபிளில் முருகனுடைய அறுபடை வீடு போட்ட அந்த ஃபோட்டோ ஒன்று இருக்குது அந்த டைரியில். அதை எதர்ச்சியாக நான் பார்த்தேன் இந்த ஆடியோ ஆரம்பிக்கிறப்ப. நான் முழுக்க முழுக்க இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறது என்னோடய சேனலில் இதுதான் முதல் முறையும் கூட.
எல்லாமே இதை கேட்ட இது மூலிமா என்னோட முருகன் மேலே எனக்கு இருக்கிற பிணைப்பும் சரி, பந்தத்தையும் சரி, முழுசாக நான் வந்துட்டு நான் சரணாகதி அடைஞ்சேன்ற விஷயம் நான் இன்னும் மனசளவில் நான் சரணாகதி அடைஞ்சேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவனுக்கும் எனக்கு இருக்கிற பிணைப்பு உண்மையாலுமே சொல்ல வார்த்தைகள் கிடையாது. ஆனால் உண்மையாக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பர்சனலாக இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் மேலோட்டமாக சொல்லணும்னா எனக்கு போன வருஷத்தில் இருந்த எல்லா இதுலேருந்து என்னை முருகனுடைய வழிபாடு ஒன்றும் பெருசாலாம் நான் எதுவும் பண்ணிடல. பாடல்களை படித்தேன். நேரம் கிடச்சுன்னா எப்பயாவது கோயிலுக்கு போவேன். ரொம்ப அதிகமாக போகிறது கிடையாது. போவேன் வருவேன், இப்படியே தான் இருந்தது. ஆனால் நான் இருந்த நிலமையிலேருந்து என்னை கொண்டு வரத்துக்கு முருகனுடைய துணை எனக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்தது. அவனுடைய துணை என்றைக்கும் இல்லை, என்றைக்குமே எனக்கு இருக்கும். அவன் எனக்கு என்றைக்கும் துணை இருப்பான். அவன் மட்டும் இல்லை, என் தந்தை சிவபெருமானும் சரி, அன்னை ஆதிசக்தியும் சரி, அப்பன் விநாயகனும் சரி, எல்லாருமே எனக்கு துணை இருக்காங்கன்றத நான் இந்த நிலையில சொல்லிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.